பொறுத்துக்குங்க. பிள்ளைங்க ஆடுறத பார்த்துட்டு அப்படி சாப்பிட்டுக்கலாம், மகிழ்ச்சியாவே இருங்க, சந்தோஷமா ஜாலியா பேசிட்டு போயிடலாம். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? எல்லாம் மேக்கப் போட்ட பிள்ளைங்க ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கு, அது எந்த நேரம் கிடைக்கல. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த இதுல உங்க மேடையில எல்லாருக்கும் பேச தகுதி இருக்குது. எனக்கு அப்படி இருக்கா எனக்கு தெரியல. என்ன காரணம்னா, எனக்கு மூத்தவங்க எல்லாருமே இந்த அனுபவம் இருக்குது. ஒரு பள்ளினா என்ன, எப்படி எல்லாருக்குமே ஒரு அனுபவம் இருக்குது. எல்லாரும் சொன்னாங்க ஒரு ஆசிரியர் பணி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒண்ணு மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன், யாரும் சொல்லாதது போல நினைக்கிறேன். இன்னைக்கு இங்க ஆசிரியர் எல்லாமே நம்ம வாழ்த்தணும் இல்லையா? இந்த பிள்ளைகள் படித்ததற்கு காரணம் இந்த ஆசிரியர்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நீங்க நினைச்சு பாருங்க, நாம படிச்சு எவ்வளவு வேலைக்கு போயிடலாம் அரசு பணியில. இன்னைக்கு இங்க சிறப்பு அழைப்பாளர் வந்தால மாவட்ட ஆட்சி தலைவர், அந்த பணி கூட போயிடலாம். ஆசிரியர் பணிக்கு மட்டும் எல்லாருமே ஒண்ணு சொல்லுவாங்க, ஆசிரியர் பணி என்பது அறப்பணி, அதற்கு உன்னை அர்ப்பணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க தெரியுமா? ஆசிரியர்கள் 1000 அரசு ஊழியர்களை உருவாக்க முடியும், அவங்களுக்கு மேல நல்லா நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த பிள்ளைகளை உருவாக்க இந்த சிறப்பு அழைப்பாளர் வந்து அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை உருவாக்குவது ஒரு நல்ல ஆசிரியர் தான். அப்படிப்பட்ட பணிதான் அந்த ஆசிரியர் பணி. அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட படிச்ச பிள்ளைங்க மேல பறந்து பறந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு மரம் இருக்குல்ல, ஒரு மரம், அந்த மரம் விதையிலிருந்து தொடங்கி ஒரு பெரிய ஆலமரமா வளர்ந்துரும். அந்த ஆலமரத்துல பல ஆயிரம் கிளிகள் இருக்கும். எங்க இருந்து பறந்து இந்த மரத்துல இருந்த கொட்டைகள்லாம் எடுத்து கொண்டு போய் பல மரத்துல போட்டு புதிய மரங்கள் பிறந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த தாய் ஆலமரம் எங்க இருக்கும்? அந்த விதை உருவான இடத்திலேயே இருந்து கொண்டே இருக்கும். அது மாதிரிதான் ஆசிரியர்கள் இருக்கிற இடம் தெரியாம இருப்பாங்க. ஆனால் இந்த மண்ணில் சிறந்த மனிதர்களை உருவாக்கி கொண்டே இருப்பவர்கள் ஆசிரியர்கள். உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது எனக்கு. அதை விட ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, நம்ம மகாலட்சுமி நினைக்கிறேன், நான் பேர் சரியா சொல்றேன்னு நினைக்கிறேன். ஆசிரியர்களை கௌரவிக்கிற போது, அந்த பள்ளியில் வேலை செய்கிற உதவியாளரை கௌரவிக்கிற போது ஆசிரியர்கள் மகிழ்ச்சியோட கை தட்டுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஆசிரியர் சந்தோஷப்படுறாங்க. தான் வேலை பார்க்கறோம், கீழே வேலை பார்க்கறோம் அப்படிலாம் இல்லாம அந்த அம்மா போட்டு போங்க போங்க போங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கை தட்டும் போது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படி இருக்கும் போதுதான் ஒரு பள்ளி வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பெற முடியும். அப்படி ஆனா அதனாலதான் 3 முறை பாருங்களேன், ஒரு மாணவர்கள் படிப்பதற்கு எல்லாமே சொன்னாங்கல்ல, மாதா பிதா குருக்கு அடுத்துதான் தெய்வம். அப்பா அம்மா முதல்ல வீட்டுல குழந்தைகளை ஒரு 5 வயது வரைக்கும் பிள்ளை பெற்று குழந்தைகளை வளர்க்குறாங்க. எப்படியா அந்த 5 வயசுல எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? ஒன்றும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அது அம்மா அப்பா பேசி சாப்பிட்டியா சாப்பிடலையா, இங்க வலிக்குதா அங்க வலிக்குதா, அது மட்டும் அழாத அழு, அது மட்டும் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அடுத்து அப்படியே ஒன்னாப்புல இருந்து 6 வயசு ஆன உடனே அதுல இப்ப எல்லாம் காலம் கெட்டு போச்சு. எப்படா 6 வயசு ஆகும் இந்த கழுதை கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்க்கலாம், தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பிள்ளைங்க டெவலப் ஆகி போயிடுச்சு. அப்ப அப்பா அம்மாவாலே சமாளிக்க முடியாதவங்க சமாளிக்கிறது யாரு?
நம்ம வாத்தியார் தான். ரொம்ப பாவம் இல்ல, யோசிச்சு பாருங்க. ஒரு தாய்க்கு சமம் இல்ல நம்ம ஆசிரியர், 100 தாய்க்கு சமமான. ஒரு வீட்டுல ஒரு பிள்ளை வந்து வளர்க்க முடியல, ஒவ்வொரு பிள்ளையும் 40 பிள்ளைங்க. நினைச்சு பாருங்களேன், அவங்க பிள்ளைகளே மறந்து போயிடுவாங்க. அப்ப அந்த பிள்ளைங்க 6 வயதுல இருந்து சொல்ல போனா வீட்டுல காலையில 3 மணி நேரம் தான், 6 மணிக்கு எந்திரிப்போம். நம்ம மாதிரி கிராமம் தான் கோட்டையூர், அங்கிட்டு வெளியே போய் குளிக்க கிளிக்க எல்லாம் போயிட்டு வந்தா 8 மணிக்கு வந்து வீட்டுல சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போயிடுவோம். அப்ப 1 மணி நேரம் கூட வீட்டுல இருக்க மாட்டாங்க அப்பா அம்மா கூட. திருப்பி சாயங்காலம் 4:30 பள்ளிக்கூடம் விட்டா அப்படி கிட்ட சுத்தி வர 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு டீயை குடிச்சு திருப்பி ஓடி போயிருவோம். அப்புறம் 8 மணிக்கு வந்து 2 வசம் வாங்கிட்டு சாப்பிட்டு படுத்துருவோம். அப்பா அம்மாவோட இருக்கிறத விட அந்த பிள்ளைங்க கிட்டத்தட்ட 8 மணி நேரம் முழு பகல்ல பெற்றோர்களோடு தான் அதிகமாக இருக்கிறாங்க. உண்மையிலே மாதா பிதா குரு தெய்வத்தை எடுத்துட்டு என்ன சொல்றா, அப்பா அம்மாவுக்கு முன்னால ஆசிரியர்களை கொண்டு வரதா சரியா இருக்குன்னு நினைக்கிறேன் இப்ப இருக்க காலத்துல. ஏன்னா கல்வி மிகச்சிறப்பானது, கல்விதான் ரொம்ப அத்தியாவசியமானது. இன்னைக்கு மேடையில கௌரவிக்கப்பட்டவர்கள், மேடையில கௌரவிக்கப்படுகிறவர்கள், அவங்களை கௌரவிச்சவங்க எல்லாரும் எங்க இருந்து வந்தாங்க? அசுரன் ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அசுரன் படம் பார்த்து அதானே மண்டையாட்டுவீங்களா? இந்த நேரம் சொன்னதுக்கெல்லாம் வந்துட்டு படம் மண்டையாட்டுறது. இவ்வளவு நேரம் பாரத பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன், அமைதியா பார்த்துட்டு படம் பல்லெல்லாம் எல்லாருக்கும் அப்படியா? அந்த அசுரன் படத்துல கடைசி காட்சியில் அந்த கதாநாயகனை நடிச்சு கொடுக்கக்கூடியவர் ஒரு மகனிடத்துல சொல்லுவாரு. யார் அவரு? யார் அவரு? நம்ம அக்கா மகன் தானே, அதனால எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் தனுஷ். என்ன அவர் என்ன சொல்லுவாரு? மகன் ஒரு தந்தை என்ன சொல்லுவாரு? மகனே, உன் நிலம் இருந்தா பிடுங்கிக் கொள்வாங்க, உன்னிடம் பொருள் இருந்தால் பறித்துக் கொள்வார், பணம் இருந்தால் எடுத்துருவான், நிலம் இருந்தால் பிடுங்கிடுவான், ஆனால் கல்வி இருந்தால் உன்னை ஒருவனும் பிடுங்க முடியாது. என்ன இருந்தா? கல்வி உன்னிடம் இருந்தால் உன்னை வந்து யாரும் உன்னிடம் பிடுங்க முடியாது. கல்வி உன்னை கடைசி வரை கொண்டு போய்கிட்டே இருக்கும். எங்க போவா? ஆளும் போயிட்டாங்களா? என்ன பாட்டு படிக்கும்போது அவங்க பாட்டு பாட்டு போறதுக்கும் நம்ம பாடணும்னா கேவலமா இருக்கு. அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா. சரி, நான் பாடல, வாசிச்சிடுறேன். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான் வளர்ச்சி ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப இருக்க பிள்ளைங்களா கேட்டீங்களான்னு தெரியல. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான் வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவருக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. பழைய காலத்து பாட்டு நினைக்கிறேன், நடிகர் யாரும் மறந்து போச்சு. அந்த பாட்டு என்ன சொல்லுது? ஒண்ணு யாராவது வீட்டுல எங்க அண்ணன் முருகனி மாதிரி கல்யாண முகூர்த்தமா மாட்டு.
கோட்டையூர் கிராமத்தில் அருள் பாலிக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன்
ஓகே, அண்ணா முருகன் இந்த மாதிரி எங்க வீட்டுல எல்லாரும் வளர்த்தி வளர்ந்துட்டா நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
கோவில்
சும்மா நெடு நெடுன்னு வளர்த்தா முக்கியம் மூதேவி, அறிவு வேண்டாம்.
நேரம்.
கேட்போமா கேட்க மாட்டோமா? அப்ப வளர்றது முக்கியம் இல்ல, ஆடு வளர்றது முக்கியம் இல்ல, அதை விட அறிவோடு சேர்ந்து வளரணும். இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்திருந்தாங்கல்ல, எவ்வளவு உயரமா இருந்தாங்க? நான் விளையாட்டுக்கு சொல்றேன், சீரியஸா சொல்றேன். அவங்களோட உயரத்தை பார்க்கிறபோது நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நம்மளை விட கம்மியா இருந்தா கூட இன்னைக்கு நம்மளை விட அவர் தான் சிறப்பு அழைப்பார்ல முதல்ல இடத்துல இருந்தவர்.
காரணம் அவர் உயரம் அல்ல, அவர் அறிவு, அவர் பெற்ற கல்வி. மாவட்ட ஆட்சியர் பணிதான், அவர் படிச்ச படிப்பு.
25ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி விசுவாச ஆண்டு வைகாசி மாதம் 31ஆம் நாள் சனிக்கிழமை.
அதுக்கு இன்னும் எவ்வளவு வயசு இருக்கும்? இந்த மேடையில் இருக்கிறவங்களோட சின்ன வயசா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்வளவு சின்ன வயசா இருந்தாரு பாத்தீங்களா? அப்ப இந்த வயசுலயே அவ்வளவு விரைவா படிச்சு, சரியா படிச்சு, கவனமா படிச்சு. நம்ம அப்பா அம்மா ஒரு ஏழை தாயா இருக்கலாம், ஏழை தகப்பனா இருக்கலாம். நம்ம கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா 100 நாள் வேலைக்கு போற குரூப் தான் இப்ப அதிகமாகி போச்சு. அப்புறம் வயல் இருந்தா கொஞ்சம் களை எடுக்க போவாங்க, கம்மாய்க்கு போவாங்க. கூலியில கொத்தனார் வேலை இருக்குது, எடுத்த வேலை எவன வேலை இருக்குது. அப்படி சின்ன சின்ன வேலை பார்த்து மாடு வளர்த்து, ஆடு வளர்த்து, கோழி வளர்த்து. ஆனா ஐயா சொன்ன மாதிரி நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், நம்ம பிள்ளைகளாவது நல்லா இருந்தட்டும்னு ஒரு கல்வி கொடுப்பதற்கு எவ்வளவு மெனக்கிடுறாங்க பாருங்க. அதெல்லாம் ஒரு சரியா நினைவுல வச்சுதான் இன்றைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்கிற அந்த உயரத்தை அடைஞ்சிருக்கார். அப்ப அவரோட உயரம் எதுல இருக்கு? அவரோட உயரம் எதுல இருக்கு? நிக்கிறதுல இல்ல, அவர் பெற்ற கல்வியில தான் இருக்குது. அந்த கல்வியை இந்த ஆசிரியர்கள் 3 ஆண்டு, பள்ளி 10ஆம் மாற்றப்பட்ட பிறகு தொடர்ச்சியா 3 ஆண்டும் 100% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே நம்மளே நாம கைதட்டி பாராட்டிக்கணும். அடுத்து வேணா பாராட்டுறதுக்கெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நாமே செல்ஃப் அப்படியே நம்மளே சொந்தமாடா, சந்தோஷமாடா, நம்மளை விட பெரிய ஆள் கிடையாதா அப்படின்னு நம்மளே சொல்லிக்கணும். ஏன் சொல்லுங்க? இது யார் பெற்ற வெற்றி? இது யார் பெற்ற வெற்றி? நம்ம பெற்ற வெற்றி. நான் சொல்லல அப்படின்னு நீங்க சொல்றீங்க, சரிதானே? உங்க வெற்றிய நீங்க முத மகிழ்ச்சி அடையணும். அப்பதான் எங்களை மாதிரி ஆளா சம்பந்தம் இல்லாத ஆளா வந்து நாங்களும் சிரிச்சுக்கிட்டே போவோம். இப்ப பாருங்களேன், நீங்க படிக்க நாங்க சிரிக்கிறோம், எங்க ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க நாங்க சிரிக்கிறோம். உண்மையிலேயே அடுத்தவனை மகிழ்ச்சி படுத்துவதை விட வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சி ஒண்ணுமே கிடையாது. சம்பந்தம் இல்லாதவனை கூட மகிழ்ச்சி படுத்துவதை விட வாழ்க்கையில வேற ஒன்றுமே கிடையாது. இறைவனை தேடி எதுக்கு போறோம்? எதுக்கு இறைவனை தேடி போறோம்? கோயிலுக்கு போறாங்க, அங்க அல்லாஹ் பார்க்க போறாங்க, கர்த்தரை பார்க்க போறாங்க. எதுக்கு போறாங்க? எதுக்கு போறாங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படிதானே? இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, பாருங்க, வந்ததுல இருந்து ஒரே சிரிப்பா தான் இருக்கு. கொஞ்சம் என்னன்னா பேசி பேசியா இருக்காங்க, சீக்கிரம் சோறு போடுவாங்களான்னு லேசா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் இந்த டான்ஸுக்கு இருந்த போட்டாங்க, அதுலயும் சொன்னாங்க பாருங்க, welcome dance. நான் கேட்டேன்னு ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். ஏன்னா ஹோட்டல்லாம் பெரிய லாட்ஜுக்கு போகும்போது சார் welcome drinks அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த இப்ப தங்கமயில் நாயக்கடை போனோம்னா போனோம்னா ஜூஸ் கொடுத்து உங்களுக்கு ஏமாத்துவாங்கல்ல, அந்த மாதிரி welcome drinks. அந்த மாதிரி இங்க ஒரு welcome dance சொன்னாங்க பாருங்க. அடேங்கப்பா, அது செம்மொழி, தமிழ் மொழி செம்மொழிக்கான ஒரு பாடல்னு அந்த பாப்பாக்கு நம்ம கைதட்டல் நல்லபடியா கொடுக்கணும். ஏன்னா நாம் பேசக்கூடிய மொழி தாய்மொழி தமிழ். இந்த தமிழுக்கு இல்லாத சிறப்பு எந்த மொழிக்கும் கிடையாது. ஏன்னா நம்ம சிக்கல் என்னன்னா, எங்க அண்ணா அடிக்கடி சொன்ன வரலாறு ஆசிரியர் பத்தி பேசுகிற போது வரலாறு படிக்காதவன் ஒரு வரலாற்றை படைக்க முடியாது. நாமளே செல்ஃப் மோட்டிவ் ஏன் சொன்னோம் அப்படின்னா, நாம என்ன பண்றோம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் ஒவ்வொரு ஆண்டும் திருப்பி திருப்பி நடந்ததுக்கு காரணம் என்ன? அடுத்த முறை இப்ப ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கு தோணும், ஆஹா நாம இந்த பாப்பா அனுஷ்கா மாதிரி இல்ல நல்லரசி மாதிரி அந்த முதல் பரிசு எடுத்தது அந்த வஞ்சி மலர் பேர மறப்பனா, எவ்வளவு அழகான தமிழ் பேர் வச்சிருக்காங்க. வஞ்சி மலர் மாதிரி அப்படி மேடைக்கு வந்து நம்மளும் கைதட்டல் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற சிந்தனை வந்து நின்னாங்களே 23 மாணவர்கள். அவங்கள மாதிரி நாமளும் ஒரு கலெக்டர் நின்னு போட்டோ எடுத்துக்கிற முடியாதா அப்படிங்கிற ஒரு அந்த உத்வேகம் தான் அடுத்த 9ஆம் இப்ப படிக்கிற பிள்ளைகள் இந்த 10ஆம் போயிருப்பாங்கல்ல, அவங்களும் அடுத்த ஆண்டு 100% தேர்ச்சியை கொடுக்க முடியும் என்பதற்காகத்தான் இந்த பாராட்டு விழாவே நடந்து கொண்டிருக்கு. அதான் இவங்கள பாராட்டுறதெல்லாம் கிடையாது, அடுத்த பிள்ளைங்களை இங்க உற்சாகப்படுத்தி இந்த இடத்துல நம்ம இருக்கணும், இந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு கொண்டு வரதுதான். இப்ப அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இப்ப அடுத்த வல்லரசு யாரு, அடுத்த வஞ்சி மலர் யாரு அப்படிங்கிற அந்த போட்டியில தான் நம்ம பிள்ளைங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். அதே போல எங்க அண்ணன் சொல்லியிருந்தாங்க, எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கும். அது ஒரு இயல்பு தான். எப்பயுமே தமிழ் சமூகம் எப்படின்னு பாத்தீங்கன்னா சொந்த பிள்ளைய மதிக்கவே மதிக்காது. உள்ளூர்காரங்க கிடைக்காத மதிப்பு இருக்குன்னு நினைக்கிய, அவன் தெரியாது கொலைய பண்றேன், அவன் தெரியாது எருவ மாடு மேய்ச்சுவேன், நம்ம மாதிரி ஊருக்குள்ள சொல்லுவாங்களே, வெளியூருக்கு கருத்து போட்டு வாங்க வாங்க, அவர் நல்ல மனுஷன், ரொம்ப நல்லவர் அப்படின்னு. ஏன்னா உள்ளூர்காரங்க எப்பயுமே மரியாதை கிடையாது. நம்ம வீட்டுல செய்யற பலகாரத்தை மதிக்க மாட்டோம். அத்தை வீட்டுல என்ன இருக்குது, சித்தப்பா வீட்டுல என்ன இருக்குது, எல்லா வீட்டுல இருந்தா பொங்கல் வச்சிருப்பாங்க, நம்ம பொங்கலை மதிக்கவே மாட்டாங்க. எதிர்த்து வீட்டுக்காரன் பொங்கலை தான் வாங்கிட்டீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளை அம்மாவுக்கு வரும் பாருங்க கோவம். அதுலயும் நம்ம தமிழ் சமூகம் பாருங்க, புருஷங்காரங்க ஒருத்தவங்க கூட பொண்டாட்டி வச்ச சமையல் நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. கடைக்காரன்ட்ட போய் 50 ரூபா கொடுத்துட்டு இந்த சாம்பார் மாதிரி ஒரு சாம்பார் வருமா அப்படி பின்னாடி எங்க அக்கா மட்டும் வந்து நின்னான்னு வச்சுக்கோங்க, நைட்டு விழுற விளக்கமா தடியில அதுக்கப்புறம் சாம்பாரே மறந்து ஒரு தடவை கூட. ஏன்னா சொந்த வீட்டை பத்தி சொந்த மனிதர்களை பத்தி அக்கறையே பண்ண மாட்டாங்க, அவங்க அதை பெருசாவே கண்டுக்க மாட்டாங்க. அதனாலதான் என்னன்னா உள்ளூர் போய்க்கிறவா நம்ம பத்ராப்புல போய் படிச்சாதான் நல்லா இருக்கும், நம்ம அழகாபுரியில போய் படிச்சாதான் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் சொல்லி போய் மதுரையில் என் பிள்ளை மதுரை இருந்தா எங்க அண்ணன் ஊட்டியில சேர்த்திருக்காரு, அவரே வருத்தப்படுறாரு. கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சுமே எங்க ஊர் மாதிரி வருமா? எப்படி கான்வென்ட் ஸ்கூல்ல படிச்சா அப்பவே இளையராஜா ஒரு பாட்டு பாட்டாரு, நீ உலகத்துல எங்க போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் சொந்த ஊரை போல வருமானு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? நான் பாட மாட்டேன், நீங்களே பாடிக்கீங்க. அப்படி அப்பவே சொல்லிருக்காரு. அப்ப சொந்த மண், இந்த சொந்த மண்ணை பத்தி எல்லோருக்கும் கொஞ்சம் அப்படிதான் ஒரு அவநம்பிக்கை இருக்கும். ஆனா வரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. இன்றைக்கு இந்த மாணவர்களுக்கு அவங்க உண்மையில நான் சொல்றேன், இன்னைக்கு அண்ணன் முருகக்கனி அவர்கள் ஆதங்கப்பட்டது இன்னும் 10 ஆண்டுகள் அது தீர்ந்து போகும். காரணம், இப்ப இந்த 100% பெற்றிருக்காங்கல்ல, இந்த மாணவரோட நம்பிக்கை தான் இந்த பள்ளியை மேன்மைப்படுத்தி கொண்டு போய்கொண்டே இருக்கும். அது கட்டாயம் நடக்கும். இன்னைக்கு வருத்தப்பட்டாங்கன்னா நாளைக்கு ஐயோ இங்க சேர்த்துக்கலாமா, எங்க மங்கையரசி மட்டும் சேர்த்துருந்தா நல்லா இருக்கும். தான் செல்வி அம்மாவை பார்க்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கு. அவங்க வாட்டு 2 நிமிஷம் பேசுறாங்க கொடுத்தாங்க. அம்மா ரெண்டு என்ன யாரா 2 நிமிஷம் பேச சொல்ற, பாட்டை போட்டு கலக்கி விட்டு போறோம்னு ஒரே பாட்டுல எல்லாரும் சிரிக்க வச்சு போயிட்டாங்க. அவங்க சொல்றாங்க பாரு, நான் சொல்லி கொடுத்த பிள்ளைங்களோட பிள்ளைங்க இங்க பாராட்டு பெறாங்க, அதுல நான் நிக்கிறேன்னா என்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கிறேன், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பாருங்களேன். தம் பேர பிள்ளைங்க பாராட்டு பெறத ஒரு பாட்டி எப்படி இருந்து பாப்பாங்களோ அது மாதிரி ஒரு தாய் மனையில எங்க அம்மா செல்வியம்மா இந்த இடத்துல வந்து உட்கார்றாங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம். நான் கூட சொன்னேன், ஒருத்தர் வந்து அவங்களுக்கு பரிசு பண்ண இந்த மாதிரி டிப்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது பரிசு கொடுத்தாங்க. அம்மா சொல்றாங்க, இதுக்கு நான் கொடுக்கலப்பா, என்னன்னா ஒரு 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 ஆனந்தம் பாருங்க. அவங்க படிச்சு வேலையில இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த ஆசிரியர்கள் எனக்கே அங்க உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு சின்னாப்புல சொல்லி கொடுத்த எங்க அம்மா அங்காள பரமேஸ்வரி, எங்க டீச்சர் ஞாபகம் தான். நாங்க பல நேரங்கள்ல வீட்டுல சாப்பாடு இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது மூஞ்சியை பார்த்து சாப்பிட்டோமா சாப்பிடலையா கவனிச்சு அவங்களுக்கு மதிய உணவு கொண்டு அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து எங்களை சாப்பிட விட்டுட்டு, ஏன்னா நல்லா படிக்கிற பிள்ளைங்களை அப்படியே வாரி தலை வீட்டுல எங்க அம்மா தலைவாரி விடுவான், இன்னொரு பக்கம் எங்க டீச்சர் தலைவாரிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே பக்கத்துல பார்த்து தலை நம்ம சேர் பக்கத்துல உட்கார வச்சிருவாங்க, இப்படி தடவிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா அது ஒரு அன்பு, ஒரு அக்கறை. அவங்க பிள்ளைங்களோட அந்த நல்லா படிக்கிற பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல பார்க்கும்போது ஒரு ஒரு சந்தோஷம் இருப்பாங்க. ஏதாவது வாங்கிட்டு வந்தா பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த வீட்டுல செய்யற பொருளை கொண்டு வந்து கொடுக்கறது, நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த இப்ப கூட அம்மா ரோசிரி அம்மான்னு நினைக்கிறேன், அந்த என் தமிழ்ல ஏதோ பாடம் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அது என்னன்னா நான் தானே எடுத்த மாதிரி நம்ம பிள்ளை எடுத்த நம்ம சொல்லி கொடுத்த பாடத்துல ஒரு குழந்தை சிறந்து விளங்குது அப்படிங்கும் போது தான் பெற்ற பிள்ளை ஒரு நல்ல பேர் எடுக்கும் போது ஒரு தாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் வரும். அது மாதிரியான மகிழ்ச்சி நீங்கள் ஆசிரியர்கள்ட்ட மட்டும்தான் அரசு ஊழியர்களே பெற முடியும். வேற அரசு ஊழியர்கிட்ட பெறீங்களோ இல்லையோ, ஆசிரியர்கள் மட்டும்தான் அந்த தாயின் சந்தோஷத்தை உங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கோட்டையூர். ஏன்னா இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்துக்கவே ரொம்ப கஷ்டம். அதுவும் பெண்கள் வேற அதிகமா இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். உட்கார வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட முகமும் என்னன்னா என்ன ஆகுது, என்ன ஆகுது, என்ன ஆகுது, ஏது என்ன, இவங்க என்ன பேசுறாங்க, அவங்க கவனிச்சுட்டே இருப்பாங்க. ராமனா சும்மா சாதாரண கிடையாது, நோண்டி நோண்டி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒவ்வொரு குழந்தைகள் வரும்போது இப்ப நிறைய பேர் வரும்போது கைதட்டலே இல்லை. நான் யோசிக்கிறேன், என்ன ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லி பேர் சொல்றாங்க, அமைதியா இருக்காங்க என்று நினைக்கிறாங்க. சரி, என்ன இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, மித்த 20 பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு தோணுது. அப்படின்னா அது அப்படி இல்லை, நம்ம பிள்ளைங்க அந்த இடத்துக்கு வரணும். இப்ப இந்த 20 பிள்ளைகளுக்குமே தோணணும். இங்க பேசின மாவட்ட துணை ஆட்சியர் பாலாஜி அவர்கள் நினைக்கிறேன், அவங்கதான் சொல்லியிருந்தாங்க, எல்லா பிள்ளைகளும் 100 மதிப்பெண் எடுத்துட முடியாது, எல்லா குழந்தைகளும் முதல் மதிப்பெண் எடுத்து விட முடியாது. இது ரேஸ் இல்ல, பள்ளிக்கூடத்துல ஓட்ட பந்தயம் வைக்கல, தேர்வு தான் வைக்கிறான். எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரேங்க், எல்லாரும் வீட்லயே கொமட்லயே கொடுத்துருவாங்க. அப்படி வளர்ந்தா பக்கத்து இருக்காரு, எப்படி படிக்க, உனக்கு தோசையா போட்டு வளர்ந்து இருக்கா, அவன் ஜோறு இல்லாம இருக்கா, உனக்கு என்ன நம்ம வீட்டுல இருப்பாங்க. இங்க வீட்டுல விளக்கு இருக்கு, அங்க பாருங்க கரண்ட் இருக்கும், அவன் கரண்ட் இங்க வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரன் விளக்குல படிக்கிட்டு இருப்பான். உதவி கரண்ட் வைத்து கொடுத்துருக்காங்க, ரோட்ல உட்காந்து படிக்கிட்டு இருக்கா, அவன் மார்க் வாங்கல அப்படின்னு கேட்பாங்களே. எப்பயுமே எந்த குழந்தையும் அடுத்த குழந்தையோடு பரிசோதிச்சு பார்க்காதீங்க, ஒப்பிடாதீங்க. உங்க பிள்ளைதான் உங்க பிள்ளை, இன்னும் பண்ணா உன்னால என்ன முடியும், இன்னும் படி, நல்லா படி, இன்னும் எதுனா கேளு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. ஏன்னா எல்லோருக்குள்ளும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை வெளிக்கொணர்றவங்க தான் ஒரு ஆசிரியரும் பெற்றோர்களுக்குமான மிகப்பெரிய வேலை. அந்த ஆற்றலை கண்டுபிடிக்கிறோம், அதுல முதல்ல பெற்றோர் செய்யணும், ரெண்டாவது ஆசிரியர் செய்வாங்க. அப்ப ஒவ்வொருத்தருடைய திறமையை கண்டுபிடிச்சு வெளிக்கொணர்றதா வீட்லயும் பள்ளிக்கூடத்திலையும் நடக்கூடிய. அதனால மார்க்கெல்லாம் ரெண்டாவது. இது வந்து ஒரு எப்பயுமே பரிசு கொடுக்கும்போது வேறுபடுத்தி கொடுக்கணும்ல, யாரு ஃபர்ஸ்ட் சொன்னாதானே முடியும். அது நான் பார்த்தேன். ஆனா சங்கிலியாண்டி வாசிக்கும் போது பத்தா படிச்சவங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் பேர் சொல்லிட்டு ஒரு பேரை வாசிச்சார். நான் எனக்கு அனுப்பியிருக்காங்க, என்ன வேற பேர்ல வாசிக்கணும், முதல்ல வேற பேர் வாசிக்காங்க அப்படின்னு, ரெண்டாவது வேற பேர் வாசிக்க, ரெண்டாவது மார்க் இன்னொரு பொண்ணை போட்டிருக்கு, இவர் வாட்டுக்கு இன்னொரு பேரு, மூணாவது மார்க்கு பார்த்தா 444 ஒரு குழந்தை பேரை போட்டிருக்கு, இவர் வேற பேர். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், தனித்தனியா முதல் 2 3 அடையாளப்படுத்த விட தேர்வு எழுதுற பேர் அடிப்படை இருக்கு பாருங்க, அப்படியே கொடுத்துருவோம் அப்படின்னு எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியும் உண்மையிலே தெரியுமா? நான் அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், ஆமா இல்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் சொல்லி அவங்களை இது பண்றதை விட 100% தேர்ச்சி பெற்றதுக்காக தான் இந்த பாராட்டு விழா. அதுல எல்லோருக்கும் பங்கு இருக்கு. அப்ப 23 பேர் வந்து இல்லைங்க அப்படின்னாங்களா. உண்மையிலே இந்த விழா குழுவுக்கு நான் உண்மை நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நானே ஒரு விழா எப்படி மாத்தி சொல் இந்த ஒரு அனுப்ப சொன்ன நானே கிடையாது, பட்டியல் அனுப்பிவிடுங்க, யார் முதல் மதிப்பெண் யார் ரெண்டா, இவங்க பேரெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ணி சொல்லி நம்ம அப்படியே கைதட்டை வாங்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு 2 நாளா கனவு வந்துட்டு இருக்கேன். இங்க வந்து வந்து தூக்கி இடி தடையில போட்டு உட்கார வச்சாராங்க. ஏன்னா அறிவு ஒவ்வொரு இடத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அவர் அவரோட படிப்புக்கும் என்னோட என்ன வயசு விட அவங்க எனக்கு 16 வயசு, 28 வயசு, என்ன இருந்தாலும் ஒரு 12 வயசு. சரி விடுங்க, உண்மை தெரிஞ்சிருச்சு, நம்மளை பாக்குறாங்க. அவங்க மூத்தவங்க இல்லையா? அந்த அனுபவத்துல பல இடத்துல போன இடத்துல வந்த இடத்துல அப்படி எல்லாம் பார்க்கும் போது மாணவர்களை பிரிச்சு காட்ட வேண்டாம், 1 2 3 சொல்லிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக எல்லா பிள்ளைகளையும் பட்டியல் படம் வரிசைப்படுத்துறாங்க பாருங்க. அதுதான் மிகச்சிறந்த ஆளுமை. என்ன அதுக்கு அடுத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு இந்த பரிசு கொடுத்ததுனால முதல் 2 3 ஒரு சில பிள்ளைங்களை அடையாளப்படுத்தி காட்ட வேண்டிய அவசியம். அப்படி இந்த விழா என்பது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. நானே நிறைய கத்துக்கிட்டேன். இதுல இருந்து நாம எப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும், எப்படி நாம பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்க கத்துக்க முடியுது. முதல்ல இந்த 23 மாணவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கணும். ஏன்னா இந்த 23 மாணவர்கள் தான் நாம எல்லாம் நிறைய இந்த இடத்துல வந்து ஒன்னா உட்கார்றதுக்கு ஒரே காரணம். அதான் உண்மை. அந்த 23ல ஒருத்தர் புட்டுக்கிறதான்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்? நம்ம புட்டுக்கிருப்போம். இங்க உட்கார்ந்துருக்கவே முடியாது. அது ஹாட்ரிக்கே. கிரிக்கெட்ல 3 போர் அடிச்சாங்க, 3 சிக்ஸ் அடிச்சாலும் இங்க டப்பா பறக்குது, வீட்டுக்குள்ள குதிக்காங்க, எங்கால அடிச்சா அப்படின்னு. நம்ம பிள்ளைங்க 23 பிள்ளைங்க சேர்ந்து இன்னைக்கு ஹாட்ரிக் அடிச்சு கொடுத்துருக்காங்க நம்ம ஸ்கூலுக்கு, அது நம்ம ஊருக்கு, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு. அப்படிங்கும்போது நாம ரொம்ப மகிழ்ச்சி அடையணும். பெருமையா பேசுறதுக்கு 100 நாள் வேலையில போய் உட்காந்துட்டு பக்கத்து வீட்டை பத்தி பேசாம இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி பேசணும். நாங்க இப்படி பெருமையா எங்க பிள்ளைங்க இப்படி பேசிட்டாங்க, இப்படி படிச்சுட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க, இந்த டீச்சர் அப்படி, அந்த டீச்சர் அப்படி. உண்மையிலே மகிழ்ச்சி. நீங்க எதை வெளியே கொண்டு வர தெரியுமா? மகிழ்ச்சியை எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ரெட்ட மடங்கா போயிருக்கிறாங்க. சுத்தத்தை நம்மளோட வச்சுக்கணும், அது அப்படியே குறைஞ்சு போயிடணும் அப்படிங்கிறாங்க. அப்ப நாம நாளையில இருந்து எதை செய்யணும்? நம்ம பள்ளிக்கூடத்தை பத்தி தான் முதல் வெளியில போய் பேசணும். பக்கத்து ஊருக்காரன் பொறாமப்படணும். என்ன கோட்டையூர் பள்ளிக்கூடம் இப்படியா? அப்ப நம்ம பிள்ளைய அங்க போய் சேர்த்துட்டாங்க. கோட்டையூர் சின்ன ஊர் தான் நினைச்சோம், நம்ம பெரிய ஊர்ல போய் பள்ளிக்கூடம் சேர்த்து போய் எதுக்கு வத்ராபுரைக்கு போயிட்டு இந்த கூட இருந்து பக்கத்துல போயிட்டு வந்துருவேன் அப்படிங்கிற அளவுக்கு கோட்டையூரை நோக்கி, நம்ம பள்ளிக்கூடத்தை நோக்கி, நம்ம அரசு, அதுலயும் அரசு பள்ளிக்கூடங்க உண்மையிலே மகிழ்ச்சி அடைங்க. அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறதா முதல்ல என்னை பொறுத்த அளவுக்கு தர்மம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தனியார் பள்ளிக்கூடத்துல என்ன நடக்குது தெரியுமா? பாத்துருக்கீங்களா?
அரசு பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கூடம் வித்தியாசம் பார்த்திருக்கீங்களா? அதுலயே அரசு தமிழ் வழி பள்ளிக்கூடம், அந்த அரசு பள்ளிக்கூடம் தமிழ் வழி பள்ளிக்கூடம். நான் சொல்றேன், நல்ல தமிழ்ல பேர் வைக்கிறதே இன்னைக்கு எல்லாம் நாட்டுல இல்லாம போயிடுச்சு இல்லையா? பேர் யாராவது வைக்கிறோமா? இன்னைக்கு பாருங்க, ஆம்பளை பிள்ளைங்களாம் பேர் வைக்கிறாங்க. ரமேஷ், சுரேஷ், மகேஷ், முகேஷ், தபனேஷ், தக்கூஸ். அது ஒண்ணுதான் வைக்கல. எல்லாம் புசு புசுன்னு பேர்ல பாம்பு வந்தா தான் நமக்கெல்லாம் மகிழ்ச்சி வராங்க அளவுக்கு பேர்கள் எல்லாமே இன்னைக்கு நாம் இந்த மண்ணுல பிறந்திருக்கிற அடையாளத்தை தொலைக்கிற அளவுக்கு வந்து நிற்கிறோம். இதே இங்கிலீஷ் மீடியத்துல போய் படிச்ச ஒரு பிள்ளைங்க என்னவா இருக்கு யோசிச்சு பாருங்க. இங்க பிள்ளை படிக்கிற பிள்ளைங்க மட்டும் வந்து ஆசிரியர்கிட்ட பேசுறத விட அடுத்த பள்ளிக்கூடத்துல ஆங்கில பள்ளிக்கூடத்துல படிக்கிற போது அந்த ஆற்றல் குறைந்து வரும். கனவு எந்த மொழியில வருது நமக்கு? எல்லாரும் கனவு வாங்குறோமா? கனவுல நம்ம என்ன மொழியில பேசுறோம்? தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசுறோமா? இல்ல கியா பாய் அப்படின்னு ஹிந்தியில பேசுறோமா? இல்ல பானிபூரிக்கார மாதிரி ஏதாவது பேசுறோம் இல்லையா? நம்ம சொந்த மொழியில தானே கனவுல பேசுறோம். அந்த மொழியில படிக்கும் போதுதான் நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆக முடியும். இல்லைன்னா அவருக்கு பின்னாடி தவாலி மாதிரி தான் ஆக முடியும். பின்னாடி ஒருத்தர் இருந்தார்ல, அந்த மாதிரி தான் ஆயிரும். அப்ப சொந்த மொழியில, நம்ம தாய் மொழியில, அது அரசு மொழியில படிக்கும் போது இன்னும் கூடுதல் கவனம். தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் விட அரசு பள்ளி ஆசிரியர் உண்மையிலேயே மேன்மைப்பட்டவங்க. அப்படிப்பட்ட ஒரு பள்ளி, ஒரு கல்விக்கூடம் இந்த கோட்டையை சார்ந்த மக்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் கிடைச்சிருக்கு. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கோட்டையை சார்ந்த இந்த பிள்ளைங்களை இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்த அந்த பெற்றோர்களுக்குமே இந்த நேரத்துல இந்த விழா குழுவின் சார்பா நான் மிகப்பெரிய பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களை பார்த்து அடுத்தடுத்த பெற்றோர்களும் உங்கள் பிள்ளைகளை இந்த பள்ளியில வந்து சேர்க்கணும். பாவம் பாக்கியமா கொட்டாயோட ஆரம்பிச்சிருச்சு, அதனால நேரம் ஆகிட்டே இருக்கு. பேசிடலாம், ஒன்றும் நமக்கு என்ன பேச காசா பணமான்னு பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். அங்க வேற சோறு கொடுக்கணும், அப்புறம் வேற கிளப்பி விட்டாரு. அங்க வேற சோறு ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இங்க நடனம் ஆடக்கூடிய பிள்ளைங்களா இருக்கீங்களா, அது வேற பாக்கலாம். என் தம்பி மகிழ வேற வந்த உடனே கம்ப தூக்கிட்டு வந்தாங்க. ஆனா சுத்துவேன் சுத்துவேன்னா இன்னும் உட்கார வச்சிருக்காங்க. அப்ப வேற சுத்த வேண்டிய எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நானும் ஊருக்கு போனோம். நீங்க இங்கேயே டப்புன்னு போய் படுத்துருவீங்க. நான் இந்த 2.5 மணி நேரம் அங்க விஸ்வநாதபுரி போறதுக்கு 2.5 மணி நேரம். என் மகன் அப்படியே போன் பண்ணிட்டு, ஏப்பா எப்ப வரைய கறிக்கஞ்சி இருக்கு எடுத்து வைக்க, நான் காலையில தான் வருவேன் அப்படிங்க. நான் காலையில தேவட்டம் போயிருவேன் உனக்கு சோறு அப்படின்னு என் பிள்ளை அப்படியே போன் பண்ணுது. அவன் ஃப்ரிட்ஜில் எடுத்து இப்ப திருப்பி போய் திங்கணும். முன்னாடி பாருங்க அப்படியே சூடா சோறு வச்சாங்க. இப்ப எல்லாம் ஃப்ரிட்ஜிலே போயிடுச்சு. சட்னி பழைய சட்னி, தோசை மாவு பழைய தோசை மாவு, சாம்பார் பழைய சாம்பார், அப்படியே போனா கல்ல போன வாணி ராணியை பார்க்க அப்படி ஒரு பிரண்டு பிரண்ட, இங்கிட்டு வர மகாராணியை பார்க்க இங்கிட்டு ஒரு பிரண்டு பிரண்ட, ஓ சாப்பிட்டு வர அப்படிங்கிற மாதிரி ஆகி போய் எல்லாமே பழசாகி போச்சு. இப்படி நேரம் கழிச்சு போனா என்ன கிடைக்கும்? ஆனா ஒரு புண்ணியம் இருக்கு இன்னைக்கு. உங்க புண்ணியத்துல இன்னைக்கு சூடா கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க உங்களோட உட்காந்து சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால மகிழ்ச்சியா இந்த உணவு வந்துட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் போவதற்கு தயாரா இருக்கோம். ஏதாவது ரொம்ப நேரம் பேசியிருந்தா மன்னிச்சுங்க. கம்மியா தான் பேசுறீங்கன்னு வந்துச்சுன்னா அடுத்து ஒரு மேடையை பயன்படுத்தி கண்டிப்பா உங்களோட பேசுவதற்கு தயாரா இருக்கிறேன். எல்லாரும்.
இந்த வாய்ப்பை வழங்கிய இந்த விழா குழுவுக்கும், இந்த நிகழ்ச்சி காரணமா இருந்த ஆசிரியர் தெய்வங்களுக்கும், மாணாக்கர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியோட நன்றியை என் தாய் தமிழ் அந்த தமிழை வணங்கி இந்த நேரத்தில் சொல்லிடுறேன். நன்றி, வணக்கம்.